வணக்கம் அன்பானவர்களுடைய வாழ்க்கையில யாராவது நம்ம ரொம்ப இருக்கக்கூடிய ஒரு இந்த அவங்களோட வாழ்ந்திருப்போம் கடந்திருப்போம் அவங்கள இழக்கக்கூடிய சூழ்நிலைகளை இழந்திருப்போம் ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்களை நினைக்கும் போது நம்மள அறியாம நம்ம எமோஷனலா கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு கண்ணீர் வரும் அது எதுனால அப்படின்னு யோசிச்சோம்னா அவங்க கொடுத்துட்டு போன பணம் நகை சொத்து இது விஷயங்களாலயா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா கிடையாது அப்புறம் ஏன் அவங்க நினைச்சோம்னா ஒரு கண்ணீர் வருது இல்ல அவங்க பணம் நகை சொத்து மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பார்மாலிட்டிக்காக என்னைக்காவது அவங்கள நினைச்சு ஒரு பூஜை பண்ணுவோம் என்னைக்காவது நினைப்போம் கண்ணீர் வருமா அப்படின்னா கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான் ஆனா ஏன் உங்களை நினைச்ச நிமிஷம் எந்த இடமா இருந்தாலும் நம்மளுக்கு கண்ணீர் வரக்கூடிய ஒரு பர்சன் லைஃப்ல நம்மள இம்ப்ரெஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுத்த அன்பான வார்த்தைகளும் அன்பான நினைவுகளும் தான் நம்மளுமே இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்த அர்த்தத்துக்கு நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போற ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொடுக்கக்கூடிய அன்பான வார்த்தைகளும் அன்பான நினைவுகளும் தான் நன்றி